வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? Right, okay. இப்போ எங்கே வந்திருக்கேன்னா சரவணா ஸ்டோர் பிரம்மாண்டமாய் அங்கே வந்திருக்கோம். ஆடி மாதம் வந்துச்சு இல்லையா? எங்கள் ஒய்ஃப் அங்கே நிற்கிறாங்க பாருங்கள். எங்கள் ஒய்ஃபு மருமக ஆக்சுவலாக கூட்டின்னு வந்தேன். அவங்க வந்து சாரீ பார்க்கணுன்னாங்க. அப்புறம் பேரனுக்கு வந்து பர்த்டே வருது அடுத்த மாதம் அடுத்த மாதம். ஸோ அவனுக்கு எதனா ட்ரெஸ் எடுக்கலாம்னு வந்திருக்காங்க. சரி, அவங்க எடுக்கட்டும் சொல்லிட்டு வந்திருக்கேன். ஆடி தள்ளுபடி இப்போது Aadi special offer, one plus one, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ போட்டிருக்காங்க பாருங்கள். Buy one get one free. Right. Wife பேரனை வந்து வண்டியில் உட்கார வச்சிட்டாங்க. அப்படியே தள்ளு போயின்னு இருப்பாங்க. மருமகளும் மாமியாரும் ட்ரெஸ் எடுக்க வந்துட்டாங்க இன்றைக்கி. ரைட், நம்ம உட்காந்துருக்க வேண்டியதான் இருக்க வரைக்கும். கடி எல்லாம் மூலிகை தைரசி
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா.
ஆயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி சொல்லுத கடி. ஸ்க்ரீன் போட்ட சொன்ன சம்மை. ஆஹா, ஸ்க்ரீன் போட்ட சொன்னி.
முப்பத்தெட்டாயிரம்.
கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு. எழுநூற்றி இருபது ரூபா, ஆயிரநூற்றி இருபத்தஞ்சி ரூபா, ஒன்று எடுத்தால் ஒன்று ஃப்ரீன்ட்டு நிறைய இருக்குது. எங்கே உங்கள் ஆளை காணோம்? ஃபைவ் ஃபிஃப்டிலேருந்து இருக்குங்க சாரி நிறைய. அவங்க சாரி எடுக்கிறாங்களா இல்லாட்டி டைம் ஹெடிஸ்கினி. எங்கள் மருமக கூட அங்கே ஒய்ஃப் மாதிரி தான் நிறைய சாரி பார்ப்பாங்க, நான் எடுக்க மாட்டாங்க. நல்லா இருக்குது சாரீஸ் நிறைய வந்து கலெக்ஷன்ஸ் நிறைய வந்துருக்கு. சாரி எடுத்தா எடுத்தியா? சல்லத்தோம்.
இல்லங்க பாத்தேன்.
கிட்டத்தட்ட ஒரு நூறு சாரி இரநூறு சாரி பார்ப்பாங்க. ஒன்று எடுத்துகிட்டு கடைசியில் பில்லு போகிற நேரத்தில் வேண்டான்னு சொல்லிடுவாங்க. மருமகளும் பார்த்தாங்க தவிர எடுக்கலை. பேரனை தள்ளி போயிட்டுருக்காங்க பாருங்கள். இது ஸ்டாலில் வச்சு நிறைய கலெக்ஷன் கலெக்ஷன் நிறைய வந்திருக்குல்ல.
நெறைய இருக்கு பாக்கணும் டைம் இல்ல.
ஆ, நிறைய கலெக்ஷன்ஸ் வந்துருக்கு. வாங்க சரவணா ஸ்டோருக்கு நிறைய இருக்குது கலெக்ஷன்ஸ். ஆனால் ஸ்டீல் டப்பா மட்டும் வாங்கிடாதீங்க. ஏற்கனவே வாங்கி வந்துவிட்டேன். இங்கே கிடையாது, பாடி சரவணா ஸ்டோர் வாங்கணும். ஆயிரத்தி இரநூறுவா கொடுத்து போன வீடியோவில் கூட நான் போட்டிருப்பேன். எல்லாம் துரு பிடிச்சது உடஞ்சிது. நல்லா அந்த வீட்டில் வந்து பார்த்தா உடஞ்சிருக்கு. பார்த்து வாங்கணும். செக்ஷன் வந்து இந்த கண்ணாடி மிரர்லாம் இங்கே தான் நான் வாங்குவேன். நான் நிறைய இருக்கும். ஒன்றும் இல்லைங்க, நான் சாதாரண ஒரு கிளாஸை பார்த்தேன். நான் எங்கம்மா அது இதுதானே இப்போ போட்டேன்னா என் கதை முடிஞ்சு. ரெண்டாக எடுக்கிறேன். ஒன்று இடாமா நீ ஒன்றே ஒன்று எடு. ஆக்சுவலாக இது நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும், இரநூறுவா இருக்கும், இரநூத்தி ஐம்பது ரூபா இருக்கும். போட்டுன்னு போகலான்னு பார்த்தா இதில் எவ்வளோ தெரியுங்களா? இங்கே பாருங்கள், மூவாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது ரூபா. நான்லாம் போடுவேண்ணா சுகர் நூறுரூவா போடுறவன். இந்த கிளாஸ் தான் மூணாயிரரூவா போட்டு வேணாலும் பார்க்கலாம் ஒரு ஆசைக்கு.
ரைட், கீழே போட்டாலும் நான் காசு கட்டணும். நம்ம போட்ட கிளாஸ் மூவாயிரத்தி முந்நூற்றி ஒம்பது ரூபா. நல்லா இருக்குங்களா? ஆ, நான் வாங்க மாட்டேன். நூறுரூவா கிளாஸில் இருக்கு, அங்கே வாங்கிக்குவேன். ரீடிங் கிளாஸ் ஆக்சுவலாக வாங்கலான்னு வந்தேன், அதையும் பார்த்துட்டு வந்துடலாம். நிறைய கிளாஸ் இருக்குங்க, சூப்பர் சூப்பர் கிளாஸ் எல்லாம். இதெல்லாம் பாருங்கள், விலை கம்மியாக இருக்கும், இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபா அந்த மாதிரி. ரீடிங் கிளாஸ்லாம் இங்கே தான் நான் வாங்குவேன் மேக்ஸிமம். நூறுரூவா நூற்றி ஐம்பது ரூபா இருக்கும், நான் படிக்கிறதுக்கு மட்டும்தான். அதையும் ஆளை காணும். சரி ஓகே போகலாம். கலதான் கல்ல பூ மோர்னிங் கொடுத்து ரொம்ப சொல்கிறேன் நான். ஆ
குட்டிக சார் எல்லோ கலர்.
இல்லையா அம்மா தங்கச்சி? அம்மா இது என்ன ரேட்மா? இது ஜூம் பண்ண முடியும் பாருங்க, தெரில. இங்கேருந்து அது ஒன்று வாங்கிக்கலாம், வாசலில் மாட்டுறது. தாரத்தில் நடத்த தோ கோண பரசு கல்ல கேஸ். இந்த சவுண்டு பின்னாடி வர சவுண்டு கண்டிப்பாக அது போடக்கூடாது, ஸ்ட்ரைக்குன்னு வரும். இது வேணால் வாங்கிக்கோ, வீட்டு பேருக்கு.
குட்டிக சார் இதுல.
ஆ குட்டி சார், பாஞ்சு அடி சார்ண்ணா மோல் சார் கலார்னு தெரியலையே, என்ன ரேட்டு தெரில, ஒன்றுமே தெரில.
காரணி
முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு ரூபா. இக்கோ
நூறுரூவா கடித்த முட்டை இருநூத்தி பதினொன்னு.
இரநூத்தி பதினஞ்சு ரூபாயா? கடையில் மொ முட்டை சேனா
காக்கா
பில்லாக் துபிலி ஜாத்தோ.
என்னது சேனா ಇದೆಲ್ಲ ಹೇಗೆ ಕಟ್ಟ
இது ஃபுல்லாக இந்த ஸ்டீல் யானம் அதெல்லாம் இருக்குது, குக்கரு, வெசல்ஸு, தட்டு. ஆ சரி கீழே போ. இது என்ன வாங்கியிருக்காங்கன்னா, அம்மா எல்லாம் ஓப்பன் கேரி கம், எனக்கோசரம் வாங்கியிருக்காங்க பிரியாணி டபரா.
பிரியாணி டபரா
இது எவ்வளோ ரேட்டு இது? அப்படியே கம்மி
two ninety seven.
two Ninety seven. நல்லா இருக்குது, வெயிட்டாகவும் இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. இதுக்கேற்ற மூடி, இதுக்கேற்ற மூடி இது கிடையாது. ஆ கரெக்டு கரெக்டு. மூடியோட விலை வந்து தொண்ணூற்றி நாலு ரூபா. ஆக மொத்தம் ஞாயிற்றுக்கிழமை வீட்டில் இன்றைக்கி சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணி செய்ய சொல்ல வேண்டியது தான். Okay done. Maverick இங்கே சார், மேவரிக் மேவரிக் பொம்மை சார், பொம்மை சார், பொம்மை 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 தா தா தா. ஏய் டாக் டாக், ஏய் வேற ஃபுல்லாக பொம்மை செக்ஷன் இது. அம்மாடி முருகா இங்கே பொம்மை சார், குட்டி எலிஃபண்ட் சார், எலிஃபண்ட், குட்டி எலிஃபண்ட், மேவரிக் எலிஃபண்ட். ஏய் பாண்டா பாண்டா. இந்த குழந்தைங்களுக்கு டாய் செக்ஷன் தனியாக இருக்குது. சூப்பராக நிறைய பொம்மைங்க இருக்குது. அடேங்கப்பா, இதெல்லாம் வீட்டில் வச்சா திடீர்னு கையை தூக்குனா நம்மளுக்கு ஹார்ட் அட்டாக் வந்துடும். எவ்வளோ பெருசாக இருக்குது பாருங்கள். இது என்ன ரேட்மா இது? இவ்வளோ பெருசாக இருக்கே? Four thousand three hundred. Okay okay, சூப்பராக இருக்குது. ம் அலும்ப பார்த்தவன். அம்மாடி அம்மாடி அம்மாடி. சரி போகலாம். இங்கே சார் பொம்மை சார் மாதிரி. ஏய் குட்டி பொம்மை சார் சார் தா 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 குட்டி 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 பொம்மை தா பொம்மை பொம்மை. ஆ ரைட். பொம்மைங்க குட்டி குட்டி பொம்மைங்க நிறைய இருக்குது. மேவரிக் உங்கள் சார் பொம்மை மா பிள்ளை கைது பொம்மை கடிச்சியா? ம் அலும்ப பார்த்தவன். ஃபுல்லாக லைனாக பொம்மைங்க தான் இருக்குது. கெஸஸோட ஜாரி மாதிரி செய்யலாமே.
ನೀ ಗೋ ಕಿ ದೇತಿ ಜಾಯಿನ್ ಹೇ ತೆಲ್ಲ ಮರಿ ಗೋ ಫ್ಯೂರಿ ಸೊಡತಿ ಜಾಯಿನ್ ಹೇ
ஆ ஆ ಎಲ್ಲ பொம்மை சொக்கர் சார்.
ಎಲ್ಲ ತೂ ಖಳ್ಳಿ ಹರಿತ ಗೈ ಮೈ ತೆಲ್ಲ ಮರಿ ಎಲ್ಲ
हाँ हाँ ठीक है तो
ಇಲ್ಲ ಕೋಣ ಇಲ್ಲ.
கீ சொல்கிறேன்
ಎಲ್ಲ ಎಲ್ಲ की है।
ಆ ಇಲ್ಲ ಅವಲಲ್ಲ.
சோடி சார். ஏ சூப்பர்.
ಇಲ್ಲ.
எவ்வளோ பொம்மைங்க, காசு தாங்க வேணும். நிறைய வாங்கி கொடுக்கலாம். மேவரிக் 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 ஒன்று பட்டோம் குட்டி பண்ணலாம். ஒரு முருகர் வேஷம் போடலாம் அந்த ஆசைக்கு இது வாங்கியிருக்கோம். அப்புறம் குட்டி குட்டியாக திங்ஸ் எல்லாம் குட்டி குட்டி பொம்மை மேவரிக் என் பேரனுக்கு வாங்கியிருக்கேன். சூப்பராக இருக்குங்க. நல்லா நூறுரூவா, நூற்றி பத்து ரூபா, நூற்றி ஐம்பது ரூபா அந்த மாதிரி தான் சூப்பராக இருக்குது. இதெல்லாம் இப்போ தான் ஏபிசியே படிக்க போகிறான் எதுக்குள்ளே. அப்புறம் டபரா, பிரியாணி டபரா மொத்தம் எவ்வளோ ஆகுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் கூட அது வந்து இந்த ப்ளூடூத் தான் வாங்கினேன், மினி பூஸ்ட்டுன்ட்டு நானூற்றி ஐம்பது ரூபா. இந்த காரில் வச்சுட்டு நம்ம ஃபோனில் என்னென்னமோ அந்த அக்சஸ் பண்ணிக்கலாம். எவ்வளோ ஆச்சு மொத்தம் பில்லு? ஓகே, கேன்டீன் வந்திருக்கேன். என்னென்ன வாங்கியிருக்கேன் பாருங்க கேன்டீனில். நல்லா இருக்கியாம்மா? ஓகே, நாலு பில்லு போட்டிருக்கேன். ஒரு பேல்பூரி, ஒரு சென்னா மசாலா, ஒரு சில்லி பரோட்டா, ஒரு வாட்டர் பாட்டில். இல்லையே, பேல்பூரி, சென்னா மசாலா, சில்லி பரோட்டா, வாட்டர் பாட்டில் மொத்தமே வந்து நூற்றி பத்து ரூபா ஆச்சு. நான் வாங்கி காமிக்கிறேன் பாருங்க. நமஸ்தே பையா, நல்லா இருக்கீங்களா? பாட்டில் வந்து பத்து ரூபா. வாட்டர் பாட்டில் தம்பி என்ன பாட்டு பத்து ரூபாய்க்கு என்ன வாட்டர் பாட்டில் வருதுன்னு பார்க்கலாம்.
டயட். இது வந்து வெளியே வந்து இருபது ரூபா, இவங்ககிட்ட பத்து ரூபா. சரி ஓகே, அங்கே உட்காந்துருக்காங்க பாருங்க. கேட்கலாம் இல்லை. ஹாய் my பரோட்டா இருபது ரூபா, ஃபீனிக்ஸ் மோது எழுபத்தஞ்சு ரூபா. Thank you. So நம்மளுக்கு சில்லி பரோட்டா ரொம்ப பிடிக்கும். நம்மளுக்கு சில்லி பரோட்டா ரெடி. இது ஒன்று இது ஒன்று எப்படி எடுத்துன்னு போகிறது அதுதான் ஒரு பிரச்சனை. Chilli parotta, chana masala, panipuri, water bottle எல்லாமே சேர்த்து நூற்றி பத்து ரூபா. ஈஸியாக வேலை முடிஞ்சிச்சு பாருங்கள். இந்த வாட்டர் பாட்டில் தான் நூறுரூவா இருந்தால் போதும். இவ்வளோ ஐட்டம் சாப்பிட முடியாது. நூறுரூவாய்க்கே அப்படியே சொன்னேன், கணக்கு போட்டாலும் ஃபுல்ஃபில் ஆகிடும். சரி ஊட்டிட்டு வா. குழந்தைக்கு இட்லி இது வாழைப்பழம் ஊட்டின்னு இருக்காங்க. சில்லி போட்டால் வேறு லெவலில் இருக்கும். சாப்பிடுவோம். சாப்பிட்டு எப்படி சுண்டல், உங்களுக்கு சுண்டல் பிடிக்கும். சென்ன மசாலா என் மருமகளுக்கு அந்த பேல்பூரி கை கழுவு போட்டு வாங்க சாப்பிட்லாம். இதை பையன் மருமகளுக்கு watermelon juice, no sugar no ice. எவ்வளோ தெரியுங்களா? Twenty rupees. நம்மளுக்கு இதெல்லாம் செட் ஆகுது. காஃபி சாப்பிட்டா தான் ஒரு திருப்தியாக இருக்கும். பார்த்துமா தட்டி விட்டுற போகிறீங்க. Okay my no sugar no ice. இல்லை ஹோங்க வரீங்க டம் சொல்ல. ஓகே, ஒரு காஃபி பத்து ரூபா, ரெண்டு காஃபி இருபது ரூபா. காஃபி அப்படின்னு டூ காஃபி டூ காஃபி. ஸோ ரெண்டு காஃபி. காஃபி பத்து ரூபா சூப்பராக இருக்குது. பத்து ரூபாய்க்கு பரவாயில்லையா காஃபி செம்மையாக இருக்குது. Filter coffee super. So purchase முடிச்சாச்சு. குழந்தைக்கு நிறைய வாங்கியாச்சு. இப்போ வீட்டுக்கு கிளம்ப வேண்டியது. வீட்டுக்கு போய்ட்டு தம்பிக்கு டிஃபன் தரணும். இங்கே சாப்பிட்டு நம்மளுக்கு ஃபுல் ஆகிடுச்சு. ஓகே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். குழந்தை தூங்கிட்டான், சின்ன தூங்கிட்டு இருக்கான் குழந்தை.